உடம்புல ஒரு வியாதி வருதுன்னு வைங்க, இந்த எனக்கு வந்து உடம்புல ஏதோ ஒரு வியாதி இருக்குது, தீரவே மாட்டேங்குது. சாதாரண மக்களுக்கு அது எதனாலும் புரியாது. திருப்புகழ் படிக்க படிக்க முக்தியை நோக்கி போகும்போது போகும்போது இந்த ஞான நிலை வரும்போது நம்மளை சுற்றி இருக்க எல்லா விஷயமும் புரிய ஆரம்பிக்கும். என்னன்னா இந்த உடம்புல வந்த வியாதிக்கு உண்டான காரணம் என்னன்னு புரியும். ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் பண்ண அந்த ரீசன் எனக்கு இப்போ இந்த ஜென்மத்தில் புரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, சக மனுஷனுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியும். என் கூட இருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியும். நடக்க போகிறது முன்னாடியே தெரியும். சுற்றி இருக்க எல்லாமே. அப்போ என்னன்னா ஏதோ பவர் வந்துருச்சுன்னு நினைக்க தோணிடும். ஓ, நம்மளுக்கு வந்து சக்தி வந்துருச்சு. இது டெஸ்டிங்கு, பவர் கிடையாது, டெஸ்டிங். என்னன்னா முருகப்பெருமான் சோதிப்பார், இதையெல்லாம் கொடுத்தா அவன் என்ன பண்ணுறான்னு. நம்ம என்ன பண்ணுவோம், நான் ஞானி ஆயிட்டேன், அதெல்லாம் நான். ஆனால் அருணகிரிநாதருக்கு இதெல்லாம் நடந்தது. ஆனால் அருணகிரிநாதர் சொன்னதெல்லாம் சும்மாப்பா, சித்து விளையாட்டு, இதெல்லாம் ஒன்று, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ தான் எனக்கு வேணும். அப்போது இந்த லெவலில் என்ன ஆகும் அப்படின்னா திருப்புகழ் படித்தா அதெல்லாம் நடக்கும்.